மலையாளத்திலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய நடிகைகள் அதிக அளவு தமிழில் நடித்து வருகிறார்கள். இது இன்றல்ல, சினிமா உலகம் தொடங்கிய காலத்தில் இருந்து இதுதான் நடந்து வருகிறது. அந்த வகையில் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு நடிக்க வந்த நடிகை மாளவிகா மனோஜின் அழகில் கிறங்கி கிடக்கும் ரசிகர்களின் பட்டாளம் அவரை எப்படியெல்லாம் வர்ணிக்கிறது என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்க பார்க்க கொள்ளை அழகு என்று சொல்லக்கூடிய அளவு தனது வசீகர முகத்தால் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் நடிகை malavika manoj 2012ஆம் ஆண்டு வெளிவந்த மலையாள திரைப்படமான பிரகாஷ் பரக்கட்டே என்ற திரைப்படத்தில் நடித்து பெருவாரியான ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். மலையாள குடும்பத்தைச் சேர்ந்த இவர் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா பகுதியில் வசித்து வந்தார். இவர் தனது பள்ளி படிப்பை சவுதியிலேயே முடித்து விட்டார். பரதநாட்டியத்தை முறையாக கற்றுக்கொண்டிருக்கும் இவர் மலையாள திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பை கிடைத்ததை சரியான முறையில் பயன்படுத்தியதை அடுத்து சின்னத்திரை பிரபலமான ரியோராஜ் நடிப்பில் வெளிவந்த ஜோ என்ற திரைப்படத்தில் ஹீரோயினாக நடித்து அசத்தியிருந்தார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியான இருக்கக்கூடிய இவர் அவ்வப்போது தன்னுடைய புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை குஷிப்படுத்துவது மட்டுமல்லாமல் புதிய படங்களுக்கான சொக்கியும் போட்டு விடுவார். அந்த வகையில் இவர் தற்போது வெளியிட்டிருக்கிற புகைப்படம் ஒவ்வொன்றும் ரசிகர்கள் மனதில் ஆழப்பதிந்து உள்ளது என்றே கூறலாம். அந்த அளவு படு நேர்த்தியாக ஒவ்வொரு புகைப்படமும் இருப்பதால் ரசிகர்கள் அனைவரும் தொடர்ந்து இந்த புகைப்படத்தை பார்த்து வர்ணித்து வருகிறார்கள். இயற்கை அழகில் ஜொலிக்கும் நேச்சுரல் பியூட்டியாக திகழும் malavika manoj 5 அடி 4 அங்குலம் உயரம் கொண்டவர். இவரின் எடை தோராயமாக 48 கிலோவிற்குள் தான் இருக்கும். புடவையிலும் சரி, மாடர்ன் உடையிலும் சரி மனதை மயக்கக்கூடிய இவர் ஒவ்வொரு புகைப்படத்திலும் அவ்வளவு அழகாக இருக்கிறார். கொள்ளை அழகில் மனதை சஞ்சலப்படுத்தி ஏற்படுத்தியிருக்கும் இவருடைய புகைப்படங்கள் ரசிகர்கள் மனதில் ஏதேதோ எண்ணங்களை ஏற்படுத்தக்கூட வகையில் இருப்பதாக புகைப்படங்களை பார்த்தவர்கள் கருத்துக்களையும் தெரிவிக்கிறார்கள். இதனையடுத்து இவருக்கு புதிய பட வாய்ப்புகள் கட்டாயம் வந்து சேரும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கும் ரசிகர்கள் இது போன்ற புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை திணறடிக்க வேண்டாம் என்பதை வேண்டுகோளாக விடுத்திருக்கிறார்கள். நீங்களும் ஒரு முறை இந்த புகைப்படத்தை பாருங்கள், உங்களுக்கே புரியும். புடவை முந்தானையில் ரசிகர்கள் அவர் எப்படி முடித்து வைத்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு முறை பார்த்தால் போதாது, பல முறையும் பார்க்க வேண்டும் என்றதை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் ஒவ்வொரு புகைப்படத்திற்கும் ரசிகர்கள் கேட்காமலே லைக் மற்றும் கமெண்ட்டுகளை கொடுத்து வருகிறார்கள். இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.